lokesh kanagaraj வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் Superstar Rajinikanth அவர்களை பற்றி சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. அதிலையும் குறிப்பாக சத்யராஜ் சொன்ன ஒரு விஷயத்தை பற்றியும் பேசியிருக்காரு. கடந்த ஒரு வருட காலமாக lokesh kanagaraj வந்து தலைவருடன் தான் பயணிச்சிட்ருக்காரு. அதாவது தலைவரோட கூலி படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கூலி படம் வந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வரப்போகுது. கடந்த ஒரு வருடத்தில் தலைவருடன் பயணித்ததில் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு lokesh kanagaraj சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதலே அவரிடமிருந்து தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னு லோகேஷ் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருந்தார். தலைவர் Rajinikanth அவர்களும் சத்யராஜும் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணைஞ்சு படத்தில் நடிக்கிறாங்க. கூலி படத்தில் சத்யராஜும் இருக்கார். ஒரு பத்து பதினஞ்சு நாள் எடுத்த ஃபுட்டேஜை வந்து சத்யராஜ்கிட்ட போட்டு காமிச்சிருக்காரு. இந்த மாதிரி காட்சி போகுது, இதிலிருந்து தான் நீங்கள் நடிக்க போகிறீங்க அப்படின்னு சத்யராஜ்கிட்ட லோகேஷ் சொல்லும்போது சத்யராஜ் ஒரு விஷயம் சொன்னாராம். அதாவது லோகேஷ், சினிமாவில் நிறைய பேர், நிறைய நடிகர்கள் வந்து ஹீரோவாக நடிக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஹீரோவாகவே வாழ்கிறாரு, அதுதான் Superstar Rajinikanth அப்படின்னு தலைவரை பற்றி சத்யராஜ் லோகேஷ்கிட்ட சொல்லியிருக்காரு. இதை வந்து லோகேஷ் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.
ஹீரோ மாதிரியே நடிப்பாங்க, வரும்போது ஹீரோ மாதிரி இருப்பாங்க. ஒரு மனுஷன் எப்படி ஹீரோவாகவே வாழ முடியும்னா அது Rajini தான் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நடந்து வரலேருந்து பேசுலேருந்து போகிறதுலேருந்து ஐயோ ஐயோ it was unbelievable.
தலைவர் வந்து நிற்கிறதா இருக்கட்டும், நடக்கிறதா இருக்கட்டும், அவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோயிசம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதை மாதிரி இந்தியாவிலே வேறு நடிகர்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.